ராமேஸ்வரம் தலைமன்னார் இதுல இருந்து இதுதாங்க. இந்தியால இருந்து ஒரு கப்பல் ஒன்று வந்து இங்க மூழ்கி போகுது. அதான் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி மூழ்கி.
இது வந்து ராமேஸ்வரத்துக்கு போறதுக்காக விட்டுருக்க பாலம் தான் இது. அது போடுவாங்களா இல்லையான்றது ஷூரா தெரியாது.
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்க சங்குப்பட்டி பாலத்துல நிக்கிறோம். எதுக்காகண்டா மன்னாருக்கு போறோம். மன்னார்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அழகான இடங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நாங்க போற வழியிலேயே உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் மன்னார்ல இருந்துட்டு வெளிநாடுகள்ல போயிருக்கணும், சில பேர் வேற வேற இடங்களுக்கு போயிருக்கணும். உங்களோட ஊர் எவ்வளவு அழகா இருக்குது, உங்களோட ஞாபகங்கள் இருந்தா எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. வாங்க, எவ்வளவு அழகா இருக்குது மன்னார், என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றது நாங்க இந்த காணொலியில பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இப்ப மன்னாருக்கு வந்து கொண்டிருந்த நாங்கள் வர்ற வழியில பாத்தீங்க அப்படின்னா இந்த மாடுகள் அவங்க எல்லாரும் இந்த மேய்ச்சலுக்கு வரும் தானே, அப்படி இந்த ஃபுல்லா வந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. இந்த அவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் எங்கண்ட டவுன் பக்கத்துல எல்லாம் பாக்குறது அரிதா இருக்கு. ஏன்டா ஒரு சிலது மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது அப்படி இல்ல, ஒரு கிராமம் என்றதால ஆள் நடமாட்டம் கொஞ்சம் குறைஞ்ச இடம் இதுன்றதால எல்லாருமே இங்க மேய்ச்சலுக்காக வந்து வருவாங்க. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. நான் நிறைய இடத்துல இதை பாத்துட்டேன். சரி, இந்த இடத்துல இருக்க அங்கே நின்று இவங்களோட இருக்க நிற்போம் அப்படின்னு இடிச்சு தள்ளி போட்டு போடும்போது பயமா கிடக்குது. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்துட்டு வெளிநாடுகள்ல போயிருப்போம். நம்ம அவங்களுக்கு எல்லாம் இதை பாக்குறது அவ்வளவு அழகா இருந்திருக்கு. ஏன்டா நாங்க சின்னல்ல இருந்து இப்படியான இடங்கள் எல்லாம் ஓடி தெரிஞ்ச இடங்கள் இருந்திருக்கோம், இப்படி மாடுகளோட எல்லாம் இருந்த மாதிரி இருக்கும். அப்ப அதை இருக்க காட்டுவோம். நீங்க ஒரு ஆள் எங்க போதும் அந்த பக்கம் தான் எல்லாருமே போடணுங்க. இந்த இது மேய்க்கிற ஒரு ஆள் வேற வேற, அவர் அங்க பின்னுக்கு நிக்கிறாரு. அங்க பாருங்க, இந்த மாட்டை காட்டுறதுக்காகவே அப்படி காட்டுவேன். இந்த பின்னுக்கு அங்கிருந்து பாரு, அங்க பாருங்க, அவர் தான் ஒரு வழிகாட்டி மாதிரி இந்த மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போற அவர்கள். பாருங்க, அப்படி இந்த பட்டியெல்லாம் போறாங்க. தலைமன்னாருக்கு வந்துட்டு தலைமன்னாருடைய பழைய துறைமுகத்துக்கு வராம போக கூடாது யாருமே. அதான் உங்களுக்கு இருக்க இதை காட்டும் அப்படின்னா நெட்டெல்லாம் போட்டிருக்கணும். இதுக்கு அங்கால வாகனம் எல்லாம் போகல, தான் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிருக்கணும். இதுல பாருங்க, ஒரு போட்டு ஒண்ணு போட்டிருக்காங்க. இதுதான் இந்த பாத்தீங்களா இந்த கப்பல், இது ராமானுஜம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது முந்தி அந்த அங்க பாருங்க, அந்த இதுதான் நான் அவ்வளோத்துக்கு அந்த பாலம் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க இல்ல, அதுதான் இது. இங்க இதுதான் அந்த பாலம் முந்தி இயங்கிட்டு இருந்தது, இப்ப எதுவுமே இல்லை. எல்லாமே அதுல பாவிக்காம அப்படியே விட்டு எல்லாம் துருப்பிடிச்சு அப்படிதான் இருக்குது. இதுல அப்படியே ஃபுல்லா போட்டிருக்கிறாங்க எல்லாமே. இது இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க எல்லாம். இந்த பாத்தீங்களா ராமேஸ்வரம் தலைமன்னார், இதுல இருந்து இது காணத்தான். தனுஷ்கோடியும் பக்கத்துல அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல இங்க பஸ் எல்லாம் ஏத்திட்டு வராங்க. இதுல அந்த டிரான்ஸ்போர்ட் அந்த விஷயங்கள் சரி, நம்ம அங்க இருந்து கொண்டு வந்து இங்க கொண்டு வர்றது, இங்க இருந்து அங்க கொண்டு போறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்க நடந்திருக்குது. இங்க பாருங்க அவ்வளவு பெரிய கப்பல் எல்லாம் இருந்திருக்கு. வாங்க நாங்க அங்க போய் பாப்போம். அங்க உங்க போற ஒரு அண்ணா தெரியுமா, அவன் எங்க இருந்து பார்த்தா தலைமன்னார் இல்ல, சரி என்ன ராமேஸ்வரம் இல்ல. யாராச்சும் அங்க ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பக்கம் இருக்கிறீங்களா அப்படின்னா என்ன தெரிஞ்சா இருக்க கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, பார்த்த நான் அப்படின்னு. ஆனா எனக்கு தான் ஒருத்தரையும் தெரியல. நாங்க போய் பார்ப்போம். அங்கால எல்லாருமே இங்க இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்துட்டு சுற்றுலாத்தலம் மாதிரி எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இதுல கட்டடம் மாதிரி ஒண்ணு தெரியுது, அப்படியே கடலுக்கு அந்த இடையில நடுவுல இருக்குது. ஆனா தூரத்துல பாருங்க தான் எனக்கு ஏதோ அந்த மரம் ஏதோ அந்த பெரிய ஒரு இது இரும்பு மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு வச்ச மாதிரி அப்படி கிடக்கலாம். இங்க ஆட்கள் விசாரிச்சு பார்க்கல, அவங்க சொன்னாங்க என்னன்னா இந்தியால இருந்து ஒரு கப்பல் ஒன்று வந்ததாம் இங்க, அது அதுல இடையில மாட்டுப்பட்டுட்டு தான் எடுக்க இல்லாம போயிட்டுது. அப்ப அந்த அவங்க எடுத்து கொண்டவங்க அதை விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்களா, அது மூழ்கி போகுது. அதான் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி மூழ்கி போயிட்டு அப்படியே. இது ஒரு பெரிய ஒரு துறைமுகமா இருந்தது, இப்ப இப்படி இல்லை அப்படின்றது சரியான கஷ்டமா இருக்குது. நாங்க போய் பாப்போம் முள்ள மெல்ல மெல்லமா. இவ்வளவு தூரம் வந்துட்டு போக போகாம இருக்கக்கூடாது, போ. இதுல பாருங்க, அங்க இருந்து நாங்க உள்ளுக்குள்ள வரும்போதே இதை முன்னுக்கு போட்டிருக்காங்க பெரிய பலகை மாதிரி. இங்க நாங்க அந்த நெருப்பு சம்பந்தமானதோ இல்ல புகைத்தலோ அப்படி எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கோம். ஏனெண்டா இங்க பெரிய ஒரு டேங்க்ல பாருங்க அப்படியே இருக்குதுங்க. இதுல வேலைக்கு தீப்பற்றக்கூடியது அப்படின்னு இதுல போட்டிருக்கணுங்க. இத பாருங்க, இந்த டேங்க் என்னண்டா இதுக்குள்ளதான் பெட்ரோல் எல்லாமே சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு டேங்க் மாதிரி இது செய்திருக்கணும்.
பெரிய 2 டேங்க் இருக்குது. ஏதாவது ஒரு தீப்பற்றி ஏதாவது நடந்ததுண்டா ஃபுல்லா சரி. இதுக்கு பாதுகாப்புக்கு பாருங்க இருக்காங்க, நேவிக்காரங்களும் இருக்கிறாங்க. இது வழியா அங்க இருந்து இங்க வரைக்கும் வந்திருக்கிறோம். இதுல பெரிய ஒரு போர்ட் போட்டிருக்காங்க பாருங்க, எச்சரிக்கை அப்படின்னுட்டு. பாலம் மிகவும் பழுதடைந்துள்ளதால் உட்பிரவேசிக்க தடை. எதுக்கு ஒருக்கா கேட்டு பாவம், பார்க்க ஆசையா கிடக்கு, வந்துட்டு பார்க்காம போகக்கூடாது. எங்களை விட மாட்டாங்களே, மேனண்டா இது கொஞ்சம் பழுதடைஞ்சிருக்கு தானே, உள்ள ஏதாவது நடந்தாலும் இந்த அவங்களுக்கு தான் இதாயிடும்னுட்டு விடுறாங்க. இல்ல இங்க நிறைய பேர் இங்காலையும் ஒரு பாதை இருக்கு தானே, இங்காலையும் பாதி இருக்கிறதால எல்லாருமே இதால போயிட்டு அங்க எல்லாம் போயிருக்காங்க. அங்க இருந்து இங்க எல்லாம் போட்டோ எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி செய்திருக்காங்க. இந்த ரயில்வே இதுண்ட ட்ரெயின் வந்து இங்க முடிகிற இடமா தான் இது இருக்குது. இப்ப இதுதான் இந்த தண்டவாளத்தின் முடிவிடமா இது இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க இருந்து பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது இந்த கோபுரத்தை பாக்குறதுக்கு, நல்லா இருக்குது. அதை பாக்குறதுக்கு தான் உங்கள்ட்ட எல்லாருமே குழந்தைகள் எல்லாருமே கூட்டி கொண்டு வந்துட்டு நண்பர்களோட எல்லாருமே வந்து இங்க போட்டோவும் சரி அவங்களோட நேரம் செலவழிக்கிறதுக்கும் சரி இங்க வந்து இருக்கிறாங்க. உண்மையா பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது. அண்ணா, இது ட்ரெயின் தண்டவாளம் இல்லையா, முடிவிடம் இல்லையா?
இதுதான் தண்டவாளம் முடிவுன்னு இல்லை, இது வந்து ராமேஸ்வரத்துக்கு போறதுக்காக விட்டுருக்க பாலம் தான் இது. பழைய பாலம்ன்றது இது. இது வந்து முடிவு அவ்வளவுதான், இதுல கண்டிஷன் முடிஞ்சு. இப்போ அதுக்கு பதிலாக பாலம் வந்து இதுல எல்லையில கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இப்ப ராமேஸ்வரத்துக்கு இப்ப பாலம் போடுறதுக்கு தான் இந்த இதை அப்படியே விட்டுருக்காங்க. ஆனா அது போடுவாங்களா இல்லையான்றது ஷூரா தெரியாது. ஆனா இதுதான் இது போட்டாங்கன்னு சொன்னா கட்டாயம் போடுவாங்க.
இது போட்டா கட்டாயம் போடுவாங்க தானே? அப்ப இதுல இருந்து அங்க போட அவ்வளவு தூரம் இங்க இருந்து தெரியுமா?
இதுல இருந்து நம்ம ராமேஸ்வரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தான். 30 கிலோமீட்டர் தான். ஒரு அரை மணித்தியாலம் ஓட்டம்.
6 மணி நேரம் ஓட்டம் போயிட்டு வரலாமே.
விட மாட்டாங்க, விட மாட்டாங்க. அதுக்கு நம்ம பெர்மிஷன் எடுக்கணும். அந்த ஒரு எல்லைக்கு மட்டும்தான் நம்ம போகலாம், அதுக்கு அங்கால போகல. அதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்கிறத வச்சு சுட்டாங்கன்னா சரி, எல்லாம் கதை முடிஞ்சு.
நான் நினைச்சேன்னா இப்ப இருக்கக்கூடிய தண்டவாளம் ட்ரெயின் ஓடுது அதுண்ட முடிவிடம் தான் இது அப்படின்னு நினைச்சேன்.
முடிவெல்லாம் சொல்ல இயலாது.
இப்ப ட்ரெயின் இதால ஓடி முடியும் அப்படியா?
ட்ரெயின் வந்து இதுல இப்போதைக்கு ஓடுது. இப்போ பாலம் வந்து ட்ரெயின் பாலம் அடிச்சாங்கன்னு சொன்னா இதுல இருந்து கண்டினியூவா போடுவாங்க.
அப்ப நாங்க இனி கப்பல்ல போக தேவையில்லை, இதுல போக தேவையில்லை, போகலாம், இதுல ட்ரெயின்லயே போகலாம்.
ட்ரெயின் போட்டா ட்ரெயின்லயே நீங்க போய்க்கலாம். அது வந்து லைட்டு என்ன லைட்டுன்னு சொன்னா நம்மள எல்லையில இருந்து வாரத்துக்காக நைட்ல கடை திசை மாதிரி போயிட்டாங்கன்னு சொன்னா இதை பார்த்து தான் வருவாங்க, இந்த லைட்டை பார்த்து தான் வருவாங்க. கோபுர லைட்டுன்னு சொல்லுவாங்க அது. அந்த அதான்.
இந்த இடமே கொஞ்சம் வித்தியாசமான அழகா இருக்குது தெரியுமா?
இனி காத்து தானே யாரும் தொழிலுக்கு போக மாட்டாங்க. இனி காத்து முடிகிற வரையும் அவங்க இதுலதான் இருப்பாங்க, தொழிலுக்கு போக மாட்டாங்க. இந்த காத்து அடிச்சு கொண்டே இருக்கும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியாதெல்லாம் இங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நாங்க பீச்சுக்கு வந்தாலே கால் நினைக்க மாட்டோம், போக மாட்டோம். அப்ப நாங்க கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே நின்றுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
இங்க பாருங்க அந்த இரும்ப, இங்க இந்த இரும்பெல்லாம் துரு பிடிச்சிட்டுது. அதுல இங்க அந்த தூணுகள் எல்லாமே. ஆனாலும் அந்த வைரமா இருக்குதே நான் இவ்வளவு ஆழத்துக்கு. இங்க இந்த அதுல இருந்த இரும்புகள் எல்லாமே கொட்டப்பட்டுட்டு இருந்தா இது எல்லாமே இல்ல இங்க. ஆனா இந்த மரம் எல்லாமே இத்தனை வருஷம் இருந்தும் இருக்குது. இரும்பு தான் கொட்டப்பட்டு ஆனா மரம் இருக்குது அவ்வளவு காலத்துக்கு. இதுல கால் வைக்கிறதெல்லாம் கவனமா வச்சு போகணும். தான் இதுவும் இரும்பு தான் பாத்தீங்களா? இது வழியே. ஆஹா, இங்க பாருங்க. ஓ, இது என்னன்னா இது அதுல இருந்து விழுந்து இருக்குதா? தண்டவாளம் என்ன? இங்க பாத்தீங்களா அந்த தண்டவாளம் அதுல விழுந்துருக்கு கீழே. இத போய் தொடுவோம் இருக்கா? இங்க பாருங்க இந்த இரும்பு இரும்பு. ஆஹா, நல்லா இருக்கு. இந்த கப்பலை பாருங்க, அது ஒரு 2-3 வருஷம் இருக்குமா, அவ்வளவுக்கு இருக்கும். இதுல நல்லா இருக்கும் போக, ஆனா ஆழமா இருக்கும் பயமா இருக்கு. அங்க பாருங்க, அந்த தொழிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்க ஆக்களங்க. உண்மையா இந்த தண்டவாளம் அப்படியே. இங்க வாங்க, இங்க திரும்பிங்க. தூண்டில எல்லாம் போடுறாங்க அங்க, அந்த தூண்டில எல்லாம் போடுறாங்க அங்க. அங்க பாருங்க, எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் இழுப்பாரு, பாப்போம் எத்தனை மீன் வருது அப்படின்னு. பக்கத்துல போய் பாப்போம். எனக்கு இருக்க தாங்களேன்னு பிடிச்சு பாப்போம். அதான் சரி, பிடிச்சு பாப்போம். என்ன இழுக்க இழுக்க வருது, இழுக்கவா? இந்த பாலம் இந்த அதாவது இந்த பாலம் இல்ல, இந்த தண்டவாளத்தை பாத்தீங்க அப்படின்னா இது ராமேஸ்வரத்துக்கு போறதுக்காகத்தான் இது உருவாக்கி இருக்கிறோம். இப்ப இதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது இதை இயங்க வைக்கிறதுக்கான செயற்பாடுகள் செய்திருக்கணும். ஏன்னா இவ்வளவு தூரம் போட்டிருக்காங்க அப்படின்னா இன்னும் அங்க வரைக்குமான செயற்படணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே எல்லா இடமும் கதைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது நடைமுறைக்கு கொண்டு வந்தா எல்லாருக்கும் நல்லம் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் சொந்தங்கள் அங்க இருப்பினும் எத்தனையோ வருஷ கணக்கா அங்க போயிருந்திருப்பினும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். அப்ப இது ஒரு உறவு பாலமா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கணும். அப்ப அதை இயங்க வச்சா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. நாங்களும் போய் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வரலாம். இதை பாருங்க, இது வளமையா இயங்கி கொண்டிருக்கிற மாதிரி இந்த ரயில்வே இது நடந்து கொண்டிருக்குது. ஆனாலும் இது அப்படி தொடர்ந்து அப்படியே ராமர் பாலம் மாதிரி அப்படி இயங்கிச்சுன்னா எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, இந்த முடிவெடுத்த பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு.
மழை பெய்தா அப்படியே அந்த எல்லாமே அந்த கீழே கீழே வந்துரும் போல இந்த மண்ணெல்லாம். மழை பெய்து பெய்து அரிச்சு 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 இது அப்படியே இதெல்லாம் கல்லெல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கண்டு இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இந்த ரயில்வே தண்டவாளத்துல இந்த காத்துக்கு, இந்த உப்பு காத்துக்கு இதெல்லாம் உருகி எல்லாமே தண்டவாளம் எல்லாமே கீழே வந்து இங்க பாருங்க, இந்த இரும்பெல்லாம் உருகி வந்திருக்குது. ட்ரெயின் இவ்வளவு தூரத்துக்கு போய் தான் பாத்துருக்கோம். எங்கண்ட இதுல கடலுக்குள்ளால போனா அவ்வளவு அழகா இருக்கும். அதை பாக்குறதுக்காக நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். பாப்போம் இப்படி ட்ரெயின் வந்தோன்னா என்ன நிலைமை. அதுக்கும் இப்படியே இந்த முன்னுக்கு இந்த கடலை பார்த்து கொண்டு இப்படியே இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா. எங்க பாருங்க, இங்கால திரும்பினா லைட் ஹவுஸ், இங்கால திரும்பினா துறைமுகம், இங்கால திரும்பினா ட்ரெயின், இங்கால திரும்பினா கடல். இப்படி எல்லா சுத்தி சுத்தி எல்லா பக்கமுமே பாக்குறதுக்கு நல்ல அழகான இடங்கள் இருக்குது. அங்கால பாருங்க, இந்த தொழிலுக்கு போறாக்கள் எல்லாம் அங்கால போயிட்டு இருக்கணும். எங்க இலங்கை தலைமன்னார்ல இருந்து இந்தியாவுக்கு போகக்கூடிய ஒரு முடிவிடத்துல நாங்களும் போயிருக்கிறோம். இந்த முடிவிடம் எப்ப தொடரிடமா அப்படி மாறும் அப்படின்றது, ஏன்னா எங்களுடைய சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள் எல்லா சொந்தமுமே இந்தியாலதான் இருக்கிறாங்க. அப்ப அவங்கள எப்ப இது தொடரும் அப்படின்றதுக்காக நான் மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் கூட, இந்தியாவில இருக்கக்கூடிய ஆட்கள் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். எப்ப நாங்க எங்களுக்கும் இலங்கைக்குமான தொடர்பு எப்ப வரப்போகுது அப்படின்றத, அதுக்கும் இது ட்ரெயின் மூலமா எப்ப வரும் அப்படின்றதான் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த ராமேஸ்வரத்துக்கு எப்ப போகும் அப்படின்றத நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் அது வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
இதுல இருந்து இந்த இது இருக்கிற லைட்டு, இந்த லைட் ஹவுஸை வந்து பார்த்தா அந்த அந்த ராமேஸ்வரம் லைட் தெரியும். அது இப்ப பார்க்க முடியாத வானம் மூட்டம் கொஞ்சம் குறைவா இருக்கிறதா கூட இருக்கிறதால கொஞ்சம் பார்க்க இயலாது. மற்றபடி நீங்க வாரம்னு சொன்னா ஒரு 2ஆம் மாசம் 3ஆம் வாக்குல வந்தீங்கன்னா காத்து வெயில் டைம் காத்து கொஞ்சம் குறைவா இருக்கும். ஒரு ஈவினிங் ஒரு 5-6 மணி போலன்னா தெரியும். இப்ப தெரியாது, மேகமூட்டம் கொஞ்சம் இதா இருக்கிறதால தெரியாது.
இதுல இந்த பெட்ரோல் எல்லாம் வச்சிருக்காங்க இந்த டேங்க்ல.
ஆமிக்காரங்க போறதுக்கு. ஏன்னா அவங்க சில வேலை இதுல வந்து ரவுண்ட்ஸ் இந்தியாக்காரங்க மீன் பிடிக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாட்டுப்பட்டாங்கன்னு சொன்னா இவங்க இந்த நம்ம ஸ்ரீலங்காக்காரங்க வந்து கோல் பண்ணி சொல்லுவாங்க, இவங்க இப்படி ஆட்கள் வந்திருக்காங்க அப்படின்னு. அப்ப உடனே இவங்க செய்வாங்க, இதுல இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 டீசல் can இருக்கு. அந்த 2 டீசல் can என்ன சொன்னா இவங்க டக்குனு போய் அவங்கள பிடிக்கிறதுக்கு எல்லைக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா நீ அவங்க போய் பிடிப்பாங்க. அப்படி தப்பிச்சு ஓடிட்டாங்கன்னு சொன்னா அவங்க நீ அவங்களுடைய ஷூட் ஆர்டரை வச்சுதான் பிடிப்பாங்க. அதான்
நீங்க என்னத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க இந்த ரயில்வே பாலம்?
எனக்கு வந்து இது சந்தேகம் தான். இப்போதைக்கு இதுல ட்ரெயின் வராதுன்றது எனக்கு சந்தேகம் இருக்கு. அது இந்தியாவால வந்து சொல்லியிருக்கிறாங்க சரி பாலம் ஆரம்பிக்க போறோம்னு. ஆனா அது சுவரன்னு சொல்ல இயலாது. ஏன்னா இப்ப இந்தியா ராமேஸ்வரத்துக்கு வந்து இவங்க பாலத்தை போட்டாங்கன்னு சொன்னா தொடர்பு கொஞ்சம் கூட இதா போயிடும். சாமான்களை வரவழைக்கிறோம், இனி இங்க இருக்கிற சாமான் அங்க போக வலிக்கிறோம். அப்ப அதால கொழும்புக்கு வர டிரான்ஸ்போர்ட் எல்லாம் இங்க வரவழைக்கிறோம். அப்ப அதால சாமான்கள் கொஞ்சம் விலை குறைவு எக்ஸ்போர்ட் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க. கொழும்புக்கு எல்லாமே கொழும்பால தான் வாருது. அப்ப இனி பாலம் சொல்லி இங்கால போட்டாங்கன்னு சொன்னா எல்லா
கொழும்புக்கு போக மாட்டாங்க, இங்க எல்லாம் வாங்கிடுவாங்க.
தலைமன்னாருக்கே வந்துடும். இப்ப தலைமன்னார் இப்ப கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருச்சுன்னா கொழும்பு கொஞ்சம் போறதுக்கு ஆட்கள் கொஞ்சம் ஸ்லோவாயிரும். ஏற்கனவே நம்ம பார்த்திருப்பீங்க, நம்ம யாழ்ப்பாணத்துல காங்கிரஸ் துறையில கப்பல் விட்டுருக்காங்க. அங்கேயே கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு போறது கொழும்புல போய் ஏறுறது குறைவு, இங்க இருந்து போறதுதான் கூட. அப்ப அப்படி இருக்கும்போது இந்தியால இருந்து ராமேஸ்வரத்துக்கு பாலம் போடுவாங்கன்றது எனக்கு சந்தேகம் தான்.
அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. போட்டா நல்ல எங்களுக்கு
நல்லா சாமானும் எல்லாம் விலை குறையும். அது ஒரு
எங்கிட்ட ரத்த சொந்தங்களும் சரி எல்லா சொந்தமுமே அங்க இருக்காங்க.
எல்லாமே கூடுதலா தலைமன்னார்ல வந்து ஆட்கள் வந்து குறைவுதான், எல்லாமே இந்தியாக்காரங்க.
பாக்கலாம். ஏன்னா அவங்களோட கதைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்குது.
காணியும் அவங்கதான். அவங்க இப்ப இந்த பிரச்சனையால வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நானும் இந்தியா தான், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்தியா தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிற ஆட்கள் தான் கொஞ்சம் கூட, சனம் கூட. அப்ப அதால இப்ப திரும்பி வார ஐடியா இருக்குன்னு சொன்னா இப்ப சில வேளை நம்மளுக்கு பாலங்களை எதுவும் போட்டாங்கன்னு சொன்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப போடாட்டி நம்ம ஆட்கள் எல்லாம் அங்கதான், லஞ்சம் அங்கதான் கிடைக்கும். நன்றி.
எல்லாத்துக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். பாப்போம், வெயிட் பண்ணி பாப்போம். சரி, நன்றி நன்றி. நானும் வந்ததுல இருந்து இதை வாசிச்சு பார்த்தேன், விரைவில் தீப்பற்றும் தீப்பற்றும். இவ்வளவு நேரமா தீப்பற்றவே இல்லை, எப்படா தீப்பற்றும்? தெரிஞ்ச கமெண்ட் பண்ணி விடுங்க. இங்க நிறைய விஷயங்கள் இருக்குது கதைக்கிறதுக்கு, எல்லாத்தையுமே சேர்த்து கதைக்க இயலாது. எங்களுக்கு ஒரு நாள்லயே கதைச்சு முடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் கதைச்சு முடிக்கணும். ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொரு அழகா இருக்குது. பல காலங்கள் பழமையானது கூட அவ்வளவு அழகா இருக்குது. இங்களை பார்த்தா ரயில்வே தண்டவாளம் இருக்குது, ட்ரெயின் போயிட்டு இருக்கும். எனக்கு இந்த கடலால ட்ரெயின் போனா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்க உண்மையா அவ்வளவு அழகா இருக்குது. என்னடா எங்க சொந்தங்கள் அங்க இருக்கிறதாக, நாங்க எங்க இருக்கிறோம். அப்படி ஒரு பாலமா இருந்ததுன்னா ஒரு உறவு பாலம் நீடிக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதுல இருந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு உண்மையா நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாருமே இப்படியான ஒரு இடத்தை தான் விரும்புகிறோம். எங்களுக்கு பார்க்க அவ்வளவு அழகா இருந்தது. ஆனா இதுல வச்சு ஒரு எக்ஸ்ட்ரா சொல்லி முடிப்போம் அப்படின்னு பார்த்திருந்தாங்க. உண்மையா நிறைய பேர் மன்னார்ல இருந்துட்டு தலைமன்னார் எல்லா இடமுமே இருந்துட்டு சில பேர் ஒரு சில காரணங்களுக்காக தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறோம். சில பேர் வேற வேற ஊர்களுக்கு போயிருக்கோம். உங்களோட ஊர் எப்படி இருக்குது, உங்களோட ஞாபகங்கள் ஏதாவது இருந்தா எங்களை கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். இவ்வளவு காலம் உங்களுக்கு இவ்வளவு ஞாபகங்கள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது ஞாபகங்கள் ஏதாவது சொல்ல கொண்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்க பார்க்க தயாரா இருக்கிறோம். இந்த காணொலியை உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், உங்க நண்பர்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்று அவங்களுக்கும் ஒரு பிரியோசனமா இந்த காணொலி இருக்கும். இந்த காணொலி எல்லாருக்கும் ஷேர் பண்றது மூலம் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது போன்ற அழகான வித்தியாசமான ஒரு காணொலி மூலம் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.